இருக்கா? பரவாயில்லையே, சூப்பராக இருக்கு. ஆடு 3 குட்டி போட்டிருக்கு. குட்டி போட்டு எத்தனை நாள்ல இருக்கும்?
குட்டி போட்டு ஒரு 3 நாள்.
3 நாள் இருக்கும். என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
17 ரூபா சொன்னான்.
சரிங்க.
15,000க்கு வாங்கி.
15,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இப்போ ஆடு பல்லுன்னு? ஆடு பல்லு என்ன பல்லுன்னு?
பல்லு எல்லாம் முடிஞ்சு.
பல்லு சரிங்கண்ணே.
6 பல்லு 8 பல்லு பல்லு.
குட்டி என்ன குட்டின்னு?
3 பொட்டை குட்டி.
3 பொட்டை குட்டி தான். ஆனால் நீங்கள் ஒரு விவசாயியா?
விவசாயி.
சரிங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஆடு வாங்கிட்டு போறீங்க, எத்தனை வருஷம் வளர்த்தா நமக்கு ஒரு சின்ன லாபம் கிடைக்கும்? நீங்கள் சொல்லுங்கள்.
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்த்தா தான் கேவலமாக பார்க்கலாம்.
இந்த 3 குட்டி இருக்குன்னா இது ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்த்தா நல்ல லாபம் கிடைக்கும். இப்படி எப்படின்னா மேய்ச்சல் முறையாக கையற வச்சா?
கையறையும் வைக்கணும், மேய்க்கவும் காட்டில் விடணும்.
கையறையும் வைக்கணும், மேய்ச்சலும் கொண்டு போகணும். ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது? பக்ரீத் டைம் வந்து வாங்கியிருக்கீங்க, கடுமையான ரேட்டு தான்.
இது கடுமையான ரேட்டு தான்.
சரிங்க. நான் வீட்டில் இந்த மாதிரி வேறு ஆடு வளர்க்கலன்னு.
வீட்டில் வேறு ஆடு கிடக்கு.
ஆனால் குட்டிக்கு எதுவும் தடுப்பூசி எதுவும் உண்டா?
இல்லை, தெரியலையா, முன்னாடி போட்டாச்சு.
இப்போ எதுவும் போட வேண்டாம். சரிங்கண்ணே. சரிங்களா?
ம்.
எந்த ஊருக்கு நான் வாங்கியிருக்கீங்க?
சங்கரன் கோயிலுக்கு.
சங்கரன் கோயிலுக்கு. குட்டி மூலி குட்டியாக இருக்குது, கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
கிடா குட்டி, கிடா குட்டி.
கிடா குட்டி சூப்பராக இருக்குது.
ம்.
அதாவது ஃபஸ்ட்டு குவாலிட்டி என்னண்ணே?
ம்.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
அவங்க 20 ரூபா சொன்னாங்க.
20 ரூபா சொன்னாங்க. என்ன விலைக்குண்ணே முடிஞ்சதுக்கு?
17 ரூபாய்க்கு 17க்கு.
17க்கு முடிஞ்சுக்கு. ஒத்த குட்டியோட சேர்த்து ஒரே ஒரு குட்டி தான்.
ஆமாம், ஒரே ஒரு குட்டி.
ஆடு பல்லுண்ணே?
பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு 2 பல்லு தானா?
ரெண்டு பல்லா.
2 பல்லு தானே.
ஆ.
சரிங்கண்ணே. அண்ணா இன்னைக்கு நிலவரம், சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்குது?
தீயாக இருக்குது.
தீயா இருக்குது. எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்க இந்த மாதிரி?
நான் வந்து 10 உருப்படி வாங்கியிருக்கோம்.
இந்த கிடா எல்லாம் நீங்கள் தானா?
ஆமாம்.
கிடாலாம் என்ன விலை வந்துச்சு?
கிடா 18 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
18 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சாங்கண்ணே?
அவங்க 22 ரூபா சொன்னாங்க.
22 சொன்னதை குறைச்சி வாங்கியிருக்கு.
ஆமாம்.
சரிங்கண்ணா. நல்ல தெளிவான கடை. ஆட்டுக்கானே?
ஆமாம், ஆடுக்கு தான்.
ஏன்னா இந்த ஆடு நீங்கள் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இந்த ஆடு என்ன விலைண்ணே?
16,000.
16,000. பரவாயில்ல. அதாவது சென்னை ஆடா?
ஆமாம், இளஞ்சனை.
ஆடு சென்னை ஆடு தான். பல்லுன்னு?
பல்லு இது பல்லு சேர்ந்தது தான்.
பல் சேர்ந்த ஆடு தான். சரிங்கண்ணே. ஆனால் அதாவது எத்தனை இப்போ அதாவது எத்தனை வாங்கணும்னு நினச்சி வந்தீங்க, எத்தனை எதிர்பார்த்து வாங்கியிருக்கு?
நாங்கள் நிறைய வாங்கணும்னு நினச்சோம்.
சரிங்க.
விலை அதிகமாக இருக்கிறதுனால கம்மியாக தான் வாங்கியிருக்கோம்.
கம்மியாக தான் வாங்கியிருக்கு. சரிங்க. நீங்கள் பக்ரீத் நிலவரம்னா கொஞ்சம் விலை அதிகம்னு நினைக்கிறேன் என்னண்ணே?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. ஜி 52.
2.
இந்த ஆடுண்ணே 32.
இது வந்து 32,000 ரூபா.
எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க?
சாத்திகளை கொண்டு போகிறோம்.
விளாத்திக்குளம் பக்கம் கொண்டு போகிறீங்க. ஆனால் இது எல்லாம் எப்படி ஃபங்க்ஷனுக்கா இல்லைன்னா எப்படிண்ணே?
ஃபங்க்ஷன்.
எல்லாமே ஃபங்க்ஷனுக்கு தான். மொத்தமாக சேர்த்து என்ன மதிப்பு கணக்கு பண்ணியிருக்கீங்க அந்த கடை எல்லாம் சேர்த்து?
இந்த கிடா ரெண்டு வந்து 80,000.
ரெண்டு சேர்த்து 80,000 ரூபா. சரிங்கண்ணே. இப்போ மொத்தம் என்ன கறி எடை கணக்கு பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் ஒரு 200 கிலோ கணக்கு பண்ணி வாங்கியிருக்கிறோம்.
எவ்வளோண்ணே?
200 கிலோ.
200 கிலோ கணக்கு பண்ணி 6 கிலோ வாங்கியிருக்கீங்க. சரிங்கண்ணே. எப்படி எல்லாம் ஊருக்காரங்க எல்லாம் சேர்ந்தா எப்படிண்ணே?
ஆமாம், இது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது.
ஃபங்க்ஷன் மாதிரி, மேரேஜ் ஃபங்க்ஷன். சரிங்க சரிங்க. சூப்பர்ண்ணே, ரொம்ப நன்றி. சொன்னாங்க எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்கண்ணே?
25 ரூபா சொன்னாங்க.
ஓகே,
இப்போ 20 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஆனால் இது என்ன மதிப்பு விழும்?
இது 25 கிலோ மதிப்பு.
25 கிலோ மதிப்பு. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
நாங்கள் வடகரிலேருந்து வந்துருக்கோம்.
வடகரிலேருந்து வந்துருக்கிறீங்க. ஆனால் வடகரையில் ஸ்பெஷலாக வந்து வெள்ளாடு தான் வாங்குவாங்க. நீங்கள் இது வாங்கியிருக்கீங்க.
இல்லை, வெள்ளாடு ரெண்டு பெரிய வெள்ளாடு வாங்கியிருக்கோம்.
ஓகே, இது ஒன்று வாங்கியிருக்கீங்க.
இப்போ இது ஒரு கடை வாங்கியிருக்கோம்.
ஆனால் இது எப்படி சந்தை நிலவரம் இன்னைக்கு எப்படி இருக்குது? இந்த கடாய்க்கு
இன்னைக்கு நிலவரம் வந்து மந்தமாக தான் இருக்குது.
மந்தமாக தான் இருக்குது. மக்கள் வந்தால் வாங்க வரலாம்.
நம்ம எல்லாம் நிறையா நிறையா குட்டி பிடிக்கவங்க குறவானு நிறையா பிடிச்சிட்டாங்க.
ஆ, சீப்பாக தான் பெஸ்ட், சீப் அண்ட் பெஸ்ட்டு தான் அப்போனா.
இப்போ எங்களுக்கு சீப்பாக தான் கிடச்சிருக்கு. ஆமாம், எங்களுக்கு இன்றைக்கி 2000 3000 கம்மியாக தான் கிடச்சிருக்கு.
சரிங்கண்ணே. இது பல்லு?
இது வந்து இப்போ இது 4 பல்லு போட்டிருக்கு.
பல்லு 4 பல்லு. அதான் 2 வயசு கிடா.
ஆமாம், 2 வயசு கடை. ஆமாம் ஆமாம்
சரிங்கண்ணே. இப்போ வந்து நீங்கள் இப்போ உடனே கொண்டு போயிடுவீங்க கிடா எல்லாத்தோட சேர்த்து?
ஆமாம். இப்போ நாங்கள் வண்டியில் ஏற்றி கொண்டு போய் வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம்.
சரிங்கண்ணே. இங்கேருந்து கொண்டு போய் வர்றதுக்கு உங்களுக்கு என்ன செலவு ஏற்படுதுண்ணே?
எங்களுக்கு கிடாக்கு 500 ரூபாய்க்கு வாடகை கேட்பாங்க.
கிடாக்கு 500 ரூபா.
ஆமாம், வீட்டில் கொண்டு போய் இறக்கி விட்ருவாங்க.
சரிங்க சரிங்கண்ணே. சூப்பர் கடாயாக இருக்குது. என்னண்ணே எட்டயபுரம் பொட்டு என்னண்ணே ஃபேமஸானது.
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்க சரிங்கண்ணே. சூப்பர். 3 குட்டி. எத்தனை கிடா குட்டி, எத்தனை பொட்டை குட்டிண்ணே? 2. ஆ, 2 கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டியா? சரிங்கண்ணே. இது என்ன விலைன்னா சொல்லிட்டு இருக்கீங்க? ஆடு நல்ல மடுக்கட்டோடு இருக்க. சரி, 21 ரூபாய்க்கு கேட்காங்க. ஆடு பல்லுண்ணே? பல்லு 6 பல்லு. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் அண்ணா? இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம்? இன்னும் 4-5 வருஷம் உறுதியாக வளர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குண்ணே. குட்டி நல்லா வளர்க்குற ஆடு. சரிங்கண்ணே. இது என்ன கன்னி ஆடாண்ணே? இது ஒரு ரகம். சரிங்கண்ணே, சூப்பர். ரொம்ப நன்றி. நாட்டாடு தானா? நம்ம ஊர் ஆடு தான். சரிங்கண்ணே. ஆ, நாங்கள் எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்கண்ணே?
அவங்க 28 ரூபா சொன்னாங்க, 21 ரூபாய்க்கு.
சரிங்க, 21 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. பல்லுண்ணே?
ரெண்டு பல்லு போட்டு ஏலங்கடாய்.
பல்லு 2 பல்லு. நமக்கு எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க?
கைத்தார் கைத்தார்.
கயத்தார் பக்கம் கொண்டு போகிறீங்க. எத்தனை வாங்கலான்னு பிளான் பண்ணி வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கு?
இல்லை, ஏற்கனவே ஒரு 4 கடை பிடிச்சாச்சு.
சரிங்க.
நம்ம சாம்பிளுக்கு இன்னொரு கடை
சாம்பிளுக்கு எக்ஸ்ட்ரா இன்னொன்று பிடிச்சாச்சு. அதாவது சொல்லுங்கள், நல்ல கரும்பொட்டு என்னண்ணே?
ஆமாம், ஏலம்
கரும்பொட்டு. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படின்னு அதுக்கு இதுக்கு இங்கே ரேட்டு பரவாயில்ல.
பரவாயில்லைங்க, ரேட்டு கொஞ்சம் பரவாயில்ல.
சரிங்கண்ணே. நல்ல தெளிவான கடாயாக பார்த்து கிடச்சிருக்கு. ஆனால் 2 பல்லு தான் அண்ணே.
ஆமாம், ரெண்டு பல்லு ஏலங்கடாய்.
2 பல்லு தான். ஆனால் இப்படி விலை அனுசரித்து கொடுத்துருக்காங்களா?
ஆ, கொடுத்து
அனுசரித்து கிடச்சிருக்கு. ஆனால் ஏதாவது இப்போ குர்பானிக்கு வாங்கியிருக்கீங்க, என்னென்ன தோரணை என்னென்ன அம்சம் பார்த்து வாங்கியிருக்கீங்க, எப்படி?
எதுவும் குறை இருக்கக்கூடாது, கொம்பு கொம்பு எதுவும் அடிபட்டு இருக்கக்கூடாது. மற்றபடி தெளிவாக இருக்கணும், வேறு எதுவும் பிரச்சனை.
சரிங்கண்ணே. ஆ, தெளிவாக இருக்கணும், இந்த தெளிவில் இருக்கணும் என்னண்ணே.
ஆ,
சரிங்கண்ணே. இப்போ அதாவது இதை கொண்டு போனோடனே நீங்கள் வந்து ஒரு 3 பங்காக வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் கொடுக்கணுமாங்க, அது எப்படி நீங்கள் பண்ணுவீங்க?
நமக்கு ஒரு பங்கு, கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பங்கு, இன்னும் சொந்தக்காரங்க
ஆ, சரிங்க. சொந்தக்காரங்களுக்கு ஒரு பங்கு, அதை 3ஆக பிரித்து தான் கொடுப்பீங்க எப்போவுமே.
மூணாக பிரித்து தான் கொடுப்பேன். எப்போதுமே மூணாக பிரித்து தான்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர் சூப்பர் கடாயாக இருக்குது. இன்றைக்கி எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
என்ன எனக்கு ஒரு 10 எண்ணெய் விற்பனை.
10 எண்ணெய் விற்பனையாக இருக்குது. எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணே மொத்தம்?
40 எண்ணெய்.
40 எண்ணெய் கொண்டு வந்தீங்க. மொத்தமே 10 தான் விற்பனை இருக்கா?
ஆமாண்ணே.
சரிங்கண்ணே. என்னென்ன விலையில முடிஞ்சதுக்கு எல்லாம்?
35 ரூபாண்ணே.
35 ரூபா ஒரு குட்டியாண்ணே. சரிங்கண்ணே. எல்லாம் ஆட்டுக்கு தகுந்த குட்டிகள் என்னண்ணே?
ஆமாண்ணே, பூரா ஆடு.
அந்த இதுவும் உங்களுக்குள்ளது தானா?
அது எல்லாம் நமக்குள்ள தான்.
அது எல்லாம் நமக்குள்ளது தான். மொத்தம் வந்து 40 எண்ணெய் கொண்டு வந்தீங்க, அதில் 10 தான் விற்பனை ஆயிருக்கு.
ஆமாண்ணே,
எப்படிண்ணே சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
ரொம்ப சுமாராக தானே.
ரொம்ப சுமாராக தான் இருக்குது. நைட்டில் இங்கே தான் இருந்தீங்களா அப்படின்னா? நைட்டில் இங்கே தான் இருந்தீங்க. சரிங்கண்ணே. ஆனால் இப்போ ஒவ்வொன்றும் இட மதிப்புன்னு பார்த்தா என்ன இட மதிப்பு வருது?
இல்லை, உயிரடைக்கு வந்து 70 கிலோ இருக்குண்ணே.
உயிரடைக்கு 70 கிலோ வருது. அப்புறம் கறி மதிப்பு எப்படியும் ஒரு 35 கிலோ 40 கிலோ 40 கிலோ வந்துடும்.
40 நெருக்கி வரும்ண்ணே.
சரிங்க. கை வளர்ப்பு தானா?
ஆமாண்ணே, கை வளர்ப்போம்.
என்ன தீவனம் வைக்கிறது உண்டுண்ணே?
இந்த மக்காச்சோளம், பருத்தி விதை, குச்சி புண்ணாக்கு, நாற்று, அவத்தி கோலை இதெல்லாம் போடுவோம்.
ஆ சரிங்க, ரொம்ப நன்றி. ஆ ஆ ஆ இதெல்லாம் வைக்கிறது உண்டு. சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே. ம்.
20 ரூபா சொன்னாங்க, 18 ரூபாய்க்கு வாங்கி.
18 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. என்ன மதிப்பியா விழும்?
ஒரு 20 கிலோ உளுந்து.
20 கிலோ விழும். குர்பானிக்கு தானா?
குர்பானிக்கு.
குர்பானிக்கு தான். நமக்கு எந்த ஊரியா?
நம்மளுக்கு திருநெல்வேலி பாளையங்கோட்டை.
திருநெல்வேலி பாளையங்கோட்டை. எத்தனை கடை பார்த்தீங்க? எத்தனை வாங்கலாம்னு நினச்சிங்க? ஒன்று தான் வாங்கணும்னு நினச்சிங்களா?
10 கிடா வாங்கியிருக்கோம்.
ஆ 10 கடை வாங்கியிருக்கீங்க.
10 கிடா வாங்கி
ஓ, எல்லாம் என்னென்ன மதிப்பில் வாங்கியிருக்கீங்க?
எல்லாம் 23, 25, ஒன்று ஒன்று 17
ஆ 17 இந்த மாதிரி மொத்தம் ஆவரேஜ் பண்ணி தான் வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கோம்.
இப்போ மொத்தம் என்ன மதிப்பு தேவைப்பட்டுச்சியா கறி மதிப்பு?
கறிக்குன்னு பார்க்கல, பக்ரீத்துக்காண்டி
ஆ பக்ரீத்துக்கு ஒரு அளவுக்காக பார்த்து வாங்கிட்டிய. சரிங்க ஐயா, எல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது.
நல்ல தெளிவாக இருக்கு.
சரிங்க, சூப்பர், ரொம்ப நன்றி. இது எட்டயபுரம் பொட்டு தானா?
ஆமாம் ஆமாம்.
சரியா. ஆ ரெண்டு சேர்த்து என்ன விலை என்ன வந்திருக்கு?
வாங்கினவங்க தந்து போயிட்டாங்க, நாங்கள் கூட்டி பிடிச்சிட்டோம்.
என்ன விலைன்னு தான் சொல்ல சொல்லுது. ஆ இது ரெண்டும் 60,000 ரூபா. 60,000 ரூபா எப்படின்னா ரேட்டு பரவாயில்லையா இன்னைக்கு? ரேட்டு கூடவா குறைவா? ரேட்டு கூட தான் இன்னைக்கு. இது என்ன மதிப்புன்னு வரும்? எடை மதிப்புன்னு பார்த்தா எடை பார்க்கல. பக்ரீத்துக்கா? பக்ரீத் ஃபங்க்ஷனுக்கா? பக்ரீத்துக்கா. எந்த ஊரில் கொண்டு போறீங்க? வடகரை கொண்டு போறீங்க. சரிங்க. வடகரையில் மொத்தம் எத்தனை குட்டி பிடிச்சிருக்கீங்க நீங்கள்? இந்த ரெண்டு தான். சரிங்கண்ணா, சூப்பர். ஆள் அதிகமாக இருக்காங்க. பல்லு எதுவும் பார்த்தீங்களா? பல்லு பார்க்கல. சரிங்கண்ணே. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? மொத்தம் 10 குட்டி. எல்லாம் கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளா? கிடா குட்டியாக வாங்கியிருக்கீங்க. ஆனால் கிடா குட்டியாக வாங்க காரணம்ண்ணே?
காரணம் ஒரு 3 மாதம் 4 மாதம் வளர்ப்போம், அப்படியே கொடுத்துருவோம்.
வளர்த்தா கொடுத்தலாம். நமக்கு எந்த ஊருண்ணே?
நமக்கு கஞ்சம்பட்டி.
சரிங்க. ஆனால் இந்த இப்போ இன்னைக்கு சந்தை நிலவரம், இன்னைக்கு பக்ரீத் சந்தை, குட்டிகள் வரத்துக்கு எல்லாம் எப்படி இருக்குது, எப்படி பார்த்து வாங்கியிருக்கீங்க?
இது குட்டி ஒரு 7 ரூபா தளத்தில் வாங்கியிருக்கோம்.
சரிங்க. ஒவ்வொரு குட்டியுமா? ஒரு ஒரு குட்டி 7 ரூபா தரோம் அப்படின்னா 70,000 ரூபா கணக்காச்சு. சின்ன குட்டி பெரிய குட்டி எல்லாம் சேர்த்து தான் வாங்கியிருக்கேன். ஆனால் அதாவது இப்போ நம்ம வளர்க்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி தீவனம் வைக்கிறது உண்டு?
தீவனம் பருத்தி விதை, அரிசி, மக்காச்சோளம், அகத்திக்குளம்.
ஆ இப்போ பண்ணைன்னா பரன் போட்டிருக்கீங்களா இல்லை எப்படி மேய்ச்சல் முறை தானா?
இல்லை,
தொழுவு போட்டிருக்கீங்க. மேய்ச்சல் முறையில் வளர்ப்பீங்களா கையேற தானா?
மேய்ச்சலுக்கும் போவோம், வந்து வீட்லேயும் இறங்கும்.
வீட்லேயும் வந்து ஏற வைப்பீங்க. அப்படி ரெண்டு விதமாக பார்த்தா தான் கட்டுப்படி ஆகும். தானே? சரிங்கண்ணா. அதாவது சொல்லுங்கள், இப்போ இன்னைக்கு கொண்டு போனோன்னா தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போடுவீங்களா?
ஆமாம், இது ஊசி போடணும்.
கண்டிப்பாக தடுப்பூசி போட்டுடணும். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். பக்ரீத்துக்கானே? சரிங்க. கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி? ஃபங்க்ஷனுக்கு என்ன மதிப்புண்ணா வரும்? சரிங்க. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? 13,000 ரூபா. 20 கிலோ வருமா? அப்புறம் எத்தனை வரும்? ஓ 15 கிலோ வருமா? சரிங்கண்ணே. பல்லு போட்டால் பல்லு போடலையா?
ரெண்டு பல்லு போட்டு.
பல் 2 பல்லு போட்டு. சரிங்கண்ணே. எந்த ஊருண்ணே கொண்டு போகிறீங்க? எங்கண்ணே? சரிங்க சரிங்கண்ணே. ஆனால் அதாவது எவ்வளோ குறைச்சிங்க இந்த குட்டியை? எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க நீங்கள் ஃபஸ்ட்டு? சரிங்கண்ணே.
16 ரூபா சொன்னாங்க.
16 ரூபா சொன்னதை குறைச்சி தான் வாங்கியிருக்கேண்ணே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. இருக்கிறீங்க.
மொத்தம் 30 குட்டிகள் இருக்குது தம்பி.
சரிங்கண்ணே. எல்லாம் கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளா?
எல்லாமே வந்து பொட்டை குட்டி தான். கெடா குட்டி ஒரு 5 குட்டி மட்டும் இருக்குது.
கிடா குட்டி 5 மட்டும் இருக்குது. சரிங்கண்ணே.
ஆமாம், கொஞ்சம் பண்ணைக்கு தான்.
இதெல்லாம் பண்ணைக்கானே?
பொட்டை குட்டி கொடுக்குறவங்களுக்கு நம்ம வந்து கெடா குட்டி 1 2 சேர்த்து கொடுப்போம்.
சரிங்கண்ணே. இது எல்லாம் எப்படிண்ணே எத்தனை மாதம் குட்டிகளாக இருக்கும்?
இது எல்லாமே 5 மாதத்துக்கு மேற்பட்ட குட்டிகள் தான்.
5 மாதத்துக்கு மேற்பட்ட குட்டிகள்.
ஆமாம்,
சரிண்ணே. அதாவது செம்போர் கரும்போர் எல்லாமே கலந்துருக்குண்ணே.
செம்போர், கரும்போர், புளியம்போர், கன்னிக்குட்டி 1 2 கிடக்கு, எல்லா குட்டியும் சேர்த்து.
கன்னி குட்டியும் கிடக்கு.
ஆமாம், ஒன்று யாரு கேட்டால் 1 2 கேட்டால் சேர்த்து கொடுக்குறது கன்னிக்குட்டி.
சரிங்கண்ணே. 1 2 சேர்த்து கேட்டால் கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
ஆனால் அதாவது இதெல்லாம் வந்து எப்படி என்ன எத்தனை மாதம் வளர்த்தா ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
ஆடு ஆக்கிக்கலாம். பொட்டைக்குட்டி வாங்குறோம் வெளியூர்காரங்க. கொடியாடு வேணால் பில்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, ப்ரீட் பண்ணிக்கணும்ண்ணே.
ஆமாம்,
சரிங்கண்ணே. இன்றைக்கி நிலவரம் எப்படிண்ணே? பரவாயில்லையா, கூடவா குறைவா?
இன்னைக்கு பரவாயில்லாமல் இருக்குது தம்பி.
பக்ரீத் நிலவரம்
பக்ரீத் நல்லா வரும். வெள்ளாட்டு கறி சம்மந்தம் இருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது.
பரவாயில்ல. சரிங்கண்ணே சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
சரி.
ம்.